பசுமை விகடன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் மேலக்கோட்டை, தாஞ்சூர், இதுதான் எங்கள் அப்பா அம்மாவோட ஊர். நான் அதிகமாக வந்து எங்கள் அம்மாவை பெற்ற அம்மா, எங்கள் அம்மாயி கூட தான் நான் வளர்ந்தது பள்ளி பருவங்கள் எல்லாம். அதனால் அவங்க வந்து தோட்டத்துக்கு வேலைக்கு போகும்போதெல்லாம் நான் கூட போயிருக்கேன். அதே மாதிரி கிணத்துல மாடு கட்டி அந்த கவட்டை போட்டு தண்ணி இறைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் சின்ன வயசில் செஞ்சுருக்கிறேன். கடலை பறிக்கிறது, சோளம் பறிக்கிறது, எள்ளு அடிக்கிற, எள்ளு பிடுங்கிறது, கேப்பை, இது மாதிரி தானிய வகைகள் பயிர், நெல், இந்த மாதிரி எல்லா வேலைகளுமே போவேன் சின்ன வயசில். அதுக்கப்புறம் நம்ம மெட்ராஸுக்கு 17 வயசில் போனதுக்கு பிறகு இந்த வாழ்க்கையை நமக்கு அறவே இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த கொரோனா காலகட்டங்களில் நான் ஏற்கனவே இந்த இடம் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன். அது வாங்கி இதை ஒரு இது வந்து செம்மண்ணாக இருந்தது, ப்ளஸ் பாறை கருங்கல்லுகளாக இருந்ததுனால அதுங்களை எடுத்து சரி பண்ணுறதுக்கே எனக்கு வருட கணக்கில் ஆயிடுச்சு. ஒரு பெரிய கிணறு வெட்டினேன். அது வந்து சின்ன வயசில் நாங்கள் வந்து குருவிக்கரம்பையில் நான் படிக்கும் பொழுது, பக்கத்தில் முனுமாக்காட்டில் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும் பொழுது இந்த நொங்கு இங்கு வெட்டி குளிச்சுட்டு ஒரு பெரிய கிணத்துல போய் குளிப்போம். அப்போது அந்த கிணத்து ஓனர் வந்து குளிக்க விடாமல் அடித்து ட்ரௌசர்லாம் பிடுங்கிக்கிட்டு துரத்துவார். அதனால் எனக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம என்றைக்காவது காசு சம்பாரிச்சா அது மாதிரி ஒரு பெரிய கிணறு வெட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அப்போ நிறைய அதிகாரிகள் வந்து இந்த ஏரியாவில் வந்து மண் போர் தான் போடுவாங்க, எதுக்கு தேவையில்லாமல் காசு விரயம் பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க. பட் இது என்னுடைய நீண்ட நாள் ஆசை அப்படிங்கிறனால நான் அதை செஞ்சேன். ஸோ அந்த மாதிரி அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2600 கன்றுகளுக்கு மேலே வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாட்டு தென்னை, அப்புறம் வந்து நாட்டு வாழை, அது போக வந்து கொய்யா, மாங்கன்று, எலுமிச்சம்பழம், இது மாதிரி நெல்லிக்காய், அதாவது அபூர்வமான மரங்கள், அழிந்து வரக்கூடிய மருத்துவ குணமுள்ள மரங்களும் நான் அந்த வில்வ மரத்துலேருந்து நிறைய மரங்களும், நாட்டு நாவப்பழம், இப்படி எல்லாமே நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரிய விதைகளையும் மரங்களையும், அந்த மாதிரி செம்மரம், ரெண்டே ரெண்டு பனை மரம் இருக்குது. எனக்கு பனை மரம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை மட்டும் வெட்டாமல் வச்சுருக்கிறேன். மற்றபடி வந்து இங்கே வந்து என்னுடைய உதவியாளருடைய அப்பா வந்து அவர் ஒரு விவசாயி, அவருக்கு நிலப்பலங்கள் இல்லை. அதனால் அவரை இருந்து இங்கே இருந்து இதை பார்த்துக்கங்க அப்படின்னு. அதே மாதிரி பக்கத்து கிராமங்களில் இங்கே இருக்க பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க. எல்லாருமே வந்து அப்பப்போ வந்து எனக்கு வந்து ஒரு சென்னையிலேருந்து வந்து இவர் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம கூட இப்படி செய்யலை, ஆனால் இவர் செய்கிறாரேன்னு சொல்லி நமக்கு கூட இருந்து ஒத்தாசையாக இருந்து எல்லாருமே நிறையா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு மன நிறைவு இருக்குது, ஒரு மன அமைதி இருக்குது, மன நிறைவு இருக்குது. அடுத்து இந்த செடிகள், ஒரு செடியை வெட்டுறது, ஒரு பழத்தை பிடுங்குறது, அதை சாப்பிட்றது, அதை தூக்கி வீசுறது, அதை உதாசீனப்படுத்துறது, அதை விரயம் பண்ணுறது, அதெல்லாம் ரொம்ப நமக்கு ரொம்ப சாதாரணமாக பழகிட்டோம். ஆனால் ஒரு பொருளை உருவாக்கி வளர்த்து அது வந்து அழுகி போகிறது, அது கெட்டு போகிறது, அது ஒரு அணிலோ குருவியோ கடிச்சிட்டு போகிறது, இப்படியெல்லாம் அதை பார்க்கும் பொழுது அது ரொம்ப வலியாக இருக்குது.
ஸோ அதை வளர்க்குறவங்களுக்கு தான் அதனுடைய இது தெரியுது. அதை நான் ரொம்ப லேட்டாக தான் அதை உணர்றேன். அதை கடந்து வந்து ஒரு தரிசு நிலமாக கிடக்கிற இந்த மண்ணில் ஒரு பல மரங்களை வச்சு அது ஒரு நல்ல காற்று, ஒரு நல்ல ஒரு இயற்கை சூழலை உருவாக்கணும் அப்படிங்கிறதான் இதில் வந்து முதன்மையான நோக்கம். என்னை பொறுத்தவரை நான் ஒரு நடிகனா, ஒரு பாடகனா, ஒரு அரசியல்லையும் நான் இருந்தாலும் கூட இது எல்லாத்த விட உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் உனக்கு எது உனக்கு மன நிறைவை கொடுத்துச்சு அப்படின்னு கேட்டால், என்னுடைய குடும்பத்துக்கு பிறகு என் மனைவி குழந்தைகளுக்கு அப்புறம் எனக்கு மன நிறைவை கொடுக்குற ஒரே இடம் வந்து இந்த இடம்தான். இந்த இடம் நான் வந்து மொத்தம் வந்து ஒரு 14 ஏக்கர் சில்லறை வரும். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலை. 12 ஏக்கர் ஒரே ஒருத்தர்கிட்டேருந்து நான் வாங்கினேன். மிச்ச இடங்கள் வந்து பக்கத்தில் உள்ளவங்க கொடுத்தாங்க. இங்கே அதிகமாக வந்து நான் இந்த தோப்பில் வந்து மகாக்கனிங்கிற மரம் வந்து அதிகமாக வச்சுருக்கிறேன். அதே மாதிரி பலா மரங்கள்லேயே இந்த மலை பிரதேசங்களில் நேராக வளர்கிற அந்த பலா மரங்களும் வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து தேக்கு கொஞ்சம் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த வில்வ மரங்கள், நாவமரம், நாட்டு நாவமரம், இலந்தை மரம், இந்த மாதிரி கொஞ்சம் அழியிற மரங்கள் கொஞ்சம் அந்த செடிகள் மரங்கள் அது வந்து வச்சுருக்கிறோம். இப்போ தென்னை மரம்னா கரெக்டாக அந்த 21 அடி அகலம் இருக்கிற மாதிரி ஒரு தொகை ஒரு தொகையோடு உரசாத அளவுக்கு இடம் விட்டு தான் வச்சுருக்கிறோம். ஏற்கனவே உளுந்து நான் போட்டேன், உளுந்து நல்லா விளைஞ்சிச்சு. வேர்க்கடலை போட்டேன், 90 சென்டில் 34 35 மூட்டை கடலை வந்துச்சு. அதே மாதிரி இந்த பகுதியில் வந்து ஊடு பயிர் நடுவில் வந்து கொஞ்சம் இடம் மட்டும் போட்டு பார்த்தேன். நாட்டு கடலை, நம்ம நாட்டு வேர்க்கடலை போட்டு பார்த்தேன், அதுவும் நல்லா விளைஞ்சிச்சு. அதனால் மண்ணை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வருஷமாக 40-50 வருடம் விவசாயம் பண்ணாமல் இருந்ததுனால ஸோ இது வந்து நல்லாவே ஒரு மண் நல்லா இருக்குது. இது அந்த காசுக்காகவோ இல்லை அதிகமாக பொருள் வேணுங்கிறதுக்காக நாம் இதில் வந்து ரசாயன உரங்களை கலக்காமல் இயற்கை விவசாயங்களை பக்கத்து கிராமங்களில் அந்த ஆட்டு புழுக்கை, அப்புறம் சாணம் இதுங்களெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த குப்பையெல்லாம் வாங்கிட்டு வந்து தான் நம்ம வந்து போடுறோம். இது போக அந்த மண்புழு உரம் இங்கேயே நம்ம தயார் பண்ணுறதுக்கும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து நாற்று பாவிருக்கோம். இந்த நாற்று பாவினதில் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அப்படிங்கிறதும் இன்னொரு மல்லி, தூய மல்லிங்கிற ஒரு நெல்லும் நான் வந்து நம்ம பாவிருக்கோம். இது வந்து நம்ம ஜெயராம் ஆசிரியர் பேராசிரியர் ஜெயராம் அவங்க நண்பர்கள் மூலமாக நான் வந்து வாங்கிட்டு வந்து அதை வந்து இங்கே வந்து போட்டிருக்கோம். இப்போ இந்த கருப்பு கவுனிங்கிற நெல் வந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வரலாறு உள்ள ஒரு நெல்லாக இருக்குது. ஆனால் அந்த நெல் வந்து நீங்கள் சமைக்கிறதுனால நீங்கள் ஊற வச்சு முத நாள் ஊற வச்சு அடுத்த நாள் நீங்கள் சமையலில் வச்சு ரொம்ப நேரம் வேக வச்சு தான் நீங்கள் அதை சாப்பிட முடியும். அப்போ தான் அது சோறாக உருவாகும்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கி மக்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஒரு நாட்டுக்கோழி 1.25 கிலோ தான் வரும். ஆனால் அதை வளர்கிறதுக்கு உருவாகிறதுக்கு 1.5 வருஷம் ஆகும். ஆனால் ஒரு பிராய்லர் கோழி நான் 2.5 கிலோ வரும். எவ்வளோ நாளில்? 35 நாளில் 2.5 கிலோ வரும். அதை நல்லாமல் வாங்கி நம்ம நல்லா பொசுக்கு பொசுக்குன்னு தின்றலாம். அரை மணி நேரத்தில் குக்கரில் 2 விசிலில் வெந்துடும். தின்னுட்டு ஆஸ்பத்திரி போய் படுத்துக்கலாம். ஆனால் இது அப்படி கிடையாது. இது வந்து கருப்பு கவுனிங்கிறது உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சவர என்னென்ன வியாதிகள் இருக்கோ எல்லாத்துக்குமே ஒரே மருந்தான ஒரு அரிசியாக நம்ம முன்னோர்கள் இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி வந்து தூய மல்லியும் அதே மாதிரி ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு அரிசி. அப்போது உணவே மருந்து, உணவே மருந்துன்னு அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் போகர் மாதிரியான சித்தர்கள்லேருந்து எல்லாருமே சொன்னதுடைய நோக்கம் வந்து தமிழர்கள் இந்த கொரோனாவில் கூட ஒரு பெரிய பாதிப்புகளுக்கு மற்ற நாடுகள் அமெரிக்கா மாதிரி ஒரு வல்லரசு நாடுகளுக்கு ஏற்பட்ட பாதிப்பு அளவுக்கு இங்கே இல்லாமல் போனதுக்கு ஒரு காரணம் நம்ம தமிழருடைய உணவு முறையும் ஒரு காரணம். அந்த உணவு முறையை மக்கள் இன்றைக்கி மறந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுக்காம போகிறாங்க. போகிற போக்கில் ரோட்டில் ஏதோ ஒன்று வாங்கி வாங்கி உள்ளே போட்டுக்கிட்டு போகிறாங்க. அப்படிங்கிறது ரொம்ப வேதனையாக வருத்தமாகவும் இருக்குது. தண்ணிக்கு வந்து நான் வந்து ஒரு கிணறு வந்து எனக்கு இருக்குது, போர் போட்டிருக்கிறேன். அந்த போர் தண்ணியை வந்து நான் கிணத்துல விட்டு அந்த கிணறுல விட்டு அதை குளிர விட்டுட்டு அடுத்த நாள் இரவெல்லாம் விட்டுட்டு காலையில் நான் வந்து வெள்ளை நம்ம காலையில் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பாய்ச்சுவேன். அப்புறம் வெயிலெல்லாம் வந்ததுக்கப்புறம் சாயந்தரமாக ஒரு 4:30 மணி போல் மறுபடியும் ஒரு 7, 6:30 7 மணி வரைக்கும் பாய்ச்சுவேன். அதெல்லாம் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வாய்க்காலில் வந்து நான் வந்து கடலை போடும்போது நான் வாய்க்கால் பாத்தி கட்டி தண்ணி பாய்ச்சினேன். அதில் தண்ணி நிறையா விரயமாகுது. சில விவசாயம் அப்படித்தான் பண்ண வேண்டியிருக்கு, சில விவசாயங்கள் இப்படி பண்ணால் தான் நல்லா இருக்குது. அடுத்து வறட்சியான மாவட்டங்கிறனால இங்கே தண்ணியை வந்து நம்ம கிடைக்கிற தண்ணியை ரொம்ப பாதுகாப்பாக வச்சு சிக்கனமாக தான் பண்ண வேண்டியிருக்கு. இந்த மீன் குட்டை வந்து அரசாங்கத்தில் வந்து இதுக்கு ஒரு திட்டம் இருக்குது, இதிலேருந்து ஒரு மானியம் இருக்குது, ஒரு 20,000மோ 15,000மோ 30,000மோ மானியம் இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு வந்து சரி நம்ம அந்த இதில் பண்ணுவோன்னு சொல்லி நான் பண்ணினேன். முதல் முறையாக நான் மீன் குஞ்செல்லாம் வாங்கி விட்டேன். அதை வந்து சரியாக என்னால், ஏன்னா ஒரே ஒருத்தரை வச்சுக்கிட்டு என்னால் இவ்வளோ பெரிய இடத்த பராமரிக்க முடியலை. அதனால் எனக்கு அதில் ஒன்றும் பெருசாக அதில் வந்து வரல. அது வந்தது கூட என்னுடைய நண்பர்கள், வரக்கூடிய என்னுடைய தோழர்கள், இவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு நான் கொடுத்து அவங்களுக்கு எடுத்துக்கிட்டு நான் வந்தால் சாப்பிடுவேன். நான் நான்வெஜ் பிரியர், அதனால் மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நானே சாப்பிடுவேன். கோழி ஒரு 100 கோழிக்கு மேலே வச்சுருக்கிறேன், எல்லாம் நாட்டுக்கோழி. தேவைன்னா நண்பர்கள் வந்தால் பிடிச்சி அடிச்சுக்குவேன். அதே மாதிரி நாட்டு முட்டை டெய்லி 50 முட்டை இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி ஒரு முட்டைன்னா ஒரு நாட்டு மருந்து சாப்பிடணும்னா நாட்டு முட்டையை வச்சு கலந்து சாப்பிட்டா அது அவ்வளோ பெரிய மருத்துவம். ஆனால் அந்த முட்டையை வந்து யாரும் வாங்கி சாப்பிட்றதுக்கு இல்லை. அதை ஒரு 20 ரூபான்னு சொன்னால் 20 ரூபாயா அப்படிங்கிறாங்க.
மாடு வச்சுருக்கிறேன், தட்டு மாடு வச்சுருக்கிறேன், மஞ்சு உருட்டு மாடு வச்சுருக்கிறேன், பசு மாடு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் இருக்குது. மனசுக்கு நிறைவாக இருக்குது. இதில் வந்து என்னென்னா, இதில் என்ன காசா பெருமையா அப்படிலாம் பார்த்தா எதுவுமே இல்லை, மன நிறைவு. எனக்கிட்ட வந்து நாட்டு நாய்கள் தான் நான் வச்சுருக்கிறேன். அதாவது கன்னி நாய், அப்புறம் வந்து சிப்பிப்பாறை, அப்புறம் நம்மளுடைய தமிழ் இந்த நம்ம சாதாரண இந்த திருநாய்கள்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நம்ம கிராமத்து நாய்கள். அது போக வந்து பாரம்பரிய நாய், இன்றைக்கி அழிந்து போகிற ஒரு இனமாக ராஜராஜ சோழனுடைய காலத்திலிருந்து நம்ம தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் கால கோயிலில் கூட அந்த கல்வெட்டெல்லாம் இருக்குது. அலங்கு அப்படின்னு சொல்லி ஒரு பாரம்பரிய நாட்டு நாய், நம்ம தமிழருடைய நாய். இதே மண்ணில் இருந்த மக்களெல்லாம் நிறையா பேர் வீட்டுக்கு ஒரு நாய் ரெண்டு நாயின்னு வச்சுருந்துருக்காங்க. அன்னைக்கு இங்கே இருந்த ஆண்ட மன்னர்கள்லாம் வந்து மற்றவர்கள் கூட வெளிநாட்டவர்கள் கூட சண்டை போடும் பொழுது தரைப்படையில் அந்த நாய்களை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த நாய்களுடைய கால்கள் எல்லாம் வந்து நம்ம இந்த சைஸில் இருக்கும். என்ன ரெண்டு நாய் சேர்ந்துச்சுன்னா ஒரு குதிரையே சாய்ச்சிரும் அப்படின்னு அந்த கல்வெட்டு வரலாறுகள் சொல்லுது. அந்த நாயை நான் ரொம்ப சிரமப்பட்டு இப்போ பஞ்சாப்லேருந்து அந்த பகுதியில் தான் பஞ்சாப்பு, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி பகுதிகளுக்கு அதையெல்லாம் இதாயிருச்சு, மைக்ரேட் ஆயிடுச்சு. வேறு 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 பேரில் இது கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி அப்படிலாம் போயிடுச்சு. நான் வந்து அதை மட்டும் கொஞ்சம் சிரமப்பட்டு ஒரு நாய் வாங்கி நான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு பெண் நாய் என்னோட இன்னொரு தம்பி ஒருத்தர் அவர் வாங்கி தனியாக ஒரு இடத்துல வளர்த்துட்ருக்காரு. அதையும் ரெண்டையும் நாங்கள் இனப்பெருக்கம் செஞ்சு நம்மளுடைய அந்த அழிந்து போகிற அந்த பாரம்பரிய அந்த அலங்கு நாயை நம்ம வந்து உருவாக்கணும், எல்லாம் நம்ம மக்கள் எல்லாரும் அதை பயன்படுத்தணுங்கிறது நோக்கத்தில் அதை வாங்கி வச்சுருக்கிறேன். எனக்கு வந்து விவசாயத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. நானாக ஒருத்தர்கிட்ட கேட்டு நானாக ஒன்று ஒன்றையும் கற்றுக்கிட்டு இன்றைக்கி நானாக தான் ஒன்று ஒன்றையும் பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் பலது தவறு நடக்குது, பலது சரிப்படுது. அதாவது பட்டு அறி கெட்ட அறி கற்று அறின்னு சொல்கிற மாதிரி நான் வந்து பட்டு பட்டு அறிஞ்சிக்கிட்டு இருக்கேன் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். பொதுவாக வந்து நான் இதில் வந்து 2000 கண்ணுக்குமே வந்து நான் சொட்டு நீர் தான். ஏன்னா இங்கே வந்து வறட்சியான பூமி, வானம் பார்த்த பூமி, அதனால் தண்ணி பிரச்சனையில் இந்த செடிகள் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறக்காக சொட்டு நீர் பாசனத்தை தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். முழுக்கவே சொட்டு நீர் பாசனம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அந்த சொட்டு நீர் பாசனத்துக்குள்ளே எல்லா தரப்பட்ட மரங்களுக்கும் அது கரெக்டாக ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி, நம்ம வந்து 3 நாளைக்கு ஒரு வாட்டி காய காய நல்லா காஞ்ச உடனே தண்ணி கொடுக்குறோம். அது மாதிரி கொடுத்து இப்போ தான் நான் உரம் வச்சேன். உரம் வச்சது வந்து கரெக்டாக அந்த மழை பருவமழை வர்றதுக்கு முன்னாடி நான் எல்லா கண்ணுக்கும் உரம் வச்சேன். கரெக்டாக உரம் வச்சதுக்கப்புறம் பருவமழை சரியாக வந்துச்சு. அதனால் இப்போ செடியெல்லாம் நல்லா பச்சையாக நல்லா வளருது. ஆனால் இது உருவாகிறதுக்கு இன்னும் ஒரு 5-6 வருடங்கள் ஓரளவு வளர்ந்து வர்றதுக்கு ஒரு வருடங்கள் ஆகும்.
இந்த என்னுடைய கேட்டிலேருந்து வர்ற இந்த சாலை வழியில் மட்டும் ஓரத்தில் இந்த தென்னங்கன்னெல்லாம் வந்து இந்த டிஜேங்கிற அந்த குறுகிய காலத்தில் இளநியலாக வரக்கூடிய கன்றுகளை வச்சுருக்கிறேன். ஒரு 4 பேர் வர்றவங்களுக்கு ஒரு இளநியை வெட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறது. மற்றது எல்லாமே வந்து நாட்டு மரங்கள் தான். ஸோ இதுக்கு வந்து பராமரிக்கிறதுக்கு அங்கேயே நம்ம தோட்டத்திலே நடராஜன் ஒருத்தர் இருந்து எல்லாம் பராமரிக்கிறாரு. இதற்கு தேவையான அடிப்படையாக சாண உரம் பக்கத்து கிராமங்களில் மக்கள்கிட்ட இருந்து போய் நான் சேகரிக்கிறேன். இந்த மாதிரி இந்த இதெல்லாம் வந்து பிராய்லர் கோழிகள் வளர்க்குற அந்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த உரம். இது முத முன்னு ஒருத்தர் சொன்னாருன்னு வாங்கி போட்டேன். ஆனால் இதை நான் பயன்படுத்தவே இல்லை. ஏன்னா இதை கொட்டுனதுலேருந்து இந்நேரம் வரைக்கும் அந்த இடத்த நான் கிராஸ் பண்ணேன்னா எனக்கு வந்து ஒரு கெமிக்கல் நாற்றம் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அப்போது இதை கொட்டி ஒரு வருஷத்துக்கு மேலாயிருச்சு. ஒரு வருஷம் கழிச்சும் அந்த குப்பையிலிருந்து அப்பேற்பட்ட ஒரு ஸ்மெல்லு வந்து ஒரு கழிவு நாற்றம் வருதுன்னா அப்போ இதுக்குள்ளே எவ்வளோ கெமிக்கல் இருக்குது. இந்த கெமிக்கலை வந்து நம்ம செடிகளுக்கோ அதுகளுக்கோ போட்டால் அதில் உருவாகக்கூடிய அந்த பொருட்கள் வந்து எந்தளவுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே. அது மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் அதாவது நான் பொதுவாக இப்போ எல்லாம் நீங்கள்லாம் படித்தவங்க, பெரிய அறிவாளிகள், பெரிய அனுபவம் உள்ளவங்க. நான் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்குறேன், உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் யோசித்து, நம்ம முன்னோர்கள் ஒரு ஊருன்னு இருந்தால் ஒரு அரச மரத்தை நட்டாங்க, ஒரு குளத்தை வெட்டினாங்க, அந்த அரச மரம் காற்றுல வந்து ஒரு ஆக்சிஜன் வந்துச்சு, அதை மக்களுக்கு சுவாசிக்க நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி எவ்வளோ லேஅவுட்டு போடுறாங்க. எந்த லேஅவுட்லேயாவது யாராவது ஒரு 4 மரத்தை வைக்கிறாங்களா? வைக்கிற மரமெல்லாம் அழகு மரம் வைக்கிறாங்க. அழகு மரத்தை வச்சு என்ன அரைக்கிறதா? தெற்கு பகுதிக்கு வர்றதே இந்த தோட்டத்துக்காக தான். அது இது எப்போ உருவான காலத்துலேருந்து நான் வர்றேன். அது போக இப்போ நான் நேற்று கூட பொன்னமராவதிக்கு போனேன். பக்கத்தில் என் தம்பியோட தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்தில் வீடு இருக்குது. அங்கே ஒரு அறையில் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு அடுத்து என்னுடைய வேலைகளை பார்க்குறேன். இந்த அடுத்து இப்போ நான் வந்து படப்பிடிப்புக்கு போகிறேன். நம்ம வர நடிகர் கார்த்திகோட படம், இயக்குனர் முத்தையா வந்து இப்போ இருமண்ணூர் படம் எடுக்கிறாங்க. அந்த படத்தில் எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க. ஒரு 32 நாள் நடிக்கிறதுக்கு போகிறேன். விஷ்ணு விஷால் அவங்க வந்து ஒரு கதை சொல்லி அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. இது மாதிரி தொடர்ந்து இப்போ ஒரு ஆதார்னு ஒரு படம் இப்போ நான் நடிச்சிட்டு இருக்கேன். அதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் என்னை வச்சு விட்டு அம்பாசமுத்திரம் அம்பானி படம் எடுத்த இயக்குனர், திருடால் படம் எடுத்த இயக்குனர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. நான் நடிக்கிறேன். எனக்கு தொழில் பொழப்புன்னா பாடுறது நடிக்கிறது தான் என்னுடைய தொழில் பொழப்பு.
மற்றபடி அரசியல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏதோ மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நல்லது பண்ணுவோம், ஒரு 4 பேருக்கு வந்து உதவி பண்ணுவோம், 4 நல்ல காரியங்களை செய்வோம், நாளைக்கு அது நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு கர்மாவாக, நல்ல கர்மாவாக கிடைக்கும்னு ஆசைப்பட்டேன். பட் அதுக்கான சூழல் வந்து இங்கே இல்லை.
பண்ணைக்கு தேவையான தரமான கோழி, காடை, வாத்து குஞ்சுகள், மீன்கள் மற்றும் பண்ணை தீவனங்களை அக்காய் ஆப்பிள் ஆர்டர் செய்து இலவச டெலிவரி பெற்றிடுங்கள். 10% தள்ளுபடி பெற டிஸ்கிரிப்ஷனில் உள்ள கூப்பன் கோட் பயன்படுத்துங்கள்.